பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக எங்களது ஜைரி 90 நண்பர்கள் வட்டத்தின் அதிகாலை நேர சைக்கிள் சவாரி, அதைத் தொடர்ந்து ஒரு மருத்துவ ஆலோசனை. இன்று நாங்கள் அந்த முக்கியமாக பலர் வந்து கேட்குற விடயம், சார் நான் ஒன்றும் சாப்பிட்றதில்ல சார், வெயிட் குறையுது இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம். அது விஷயமாக வந்து லேடிஸ் வந்து அந்த ஓவர் வெயிட் கூட, ஒபிசிட்டின்னு சொல்கிறோம், ஓவர் வெயிட் வந்து கூடியா இருக்கு. நம்மட சொசைட்டியில், விஷயமாக நம்மட முஸ்லீம் சொசைட்டியில் வந்து இந்த ஓவர் வெயிட்டுங்கிறது ஒரு பிரதான ஆபத்து காரணியாக இருக்கு. அதாவது தொற்றா நோய்களான இப்போ சீனி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், அப்படி கேன்சர், இப்படி தொற்றா நோய்கள், ஹார்ட் அட்டாக், பாரிசவாதம், இந்த தொற்றா நோய்கள் ஆபத்து காரணிகள் இருக்கு, 6 காரணிகள். அதில் பிரதானமான ஆபத்து காரணியாக இருக்கு நம்மட சொசைட்டிக்கு இந்த ஓவர் வெயிட், அதாவது மேலதிக உடற்பருமன், அதே மாதிரி விசேடமாக பெண்கள். அப்போ இந்த வெயிட் குறையுது இல்லைங்கிறது, வெயிட் வந்து நாம குறைக்கணும். அப்போ எல்லாரும் சொன்னால் நான் ஒன்றும் சாப்பிட்றதில்ல வெயிட் கூடன்னு சொல்லி வரையலாது. இப்போ வெயிட்டுங்கிறது பிரதானமாக நாம சொல்கிற வெயிட் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ எலும்புற பாரம்ங்கிறது அது ஆரோக்கியம். எலும்பு பாரமாக இருந்தால் அது வந்து நல்ல அடர்த்தியான எலும்பு, அப்போ உடையாது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிதானே? அப்போ எலும்பு பாரம், மற்ற சதையும் இஷ்யூ இல்லை, மசில்ஸும் வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை கூட்டும் நம்மளுக்கு. அந்த பிரச்சனைக்குரிய வெயிட்டுங்கிறது ஃபெட் தான், கொழுப்பு. அது விஷயமா அந்த வயிற்று பகுதியில் அந்த கொழுப்பு கூட வந்து வருது. அப்போ அந்த வெயிட்டுங்க கூட நாங்கள் அந்த ஃபெட்டை தான் பிரதானமாக நாங்கள் பார்க்கணும். அதாவது எங்களோட உடம்புல இருக்கிற கொழுப்புற அளவை குறைக்கிறது தான் பிரதானமான நோக்கமாக இருக்கும். அப்போ அதில் வந்து ஃபெட் வந்து உடம்புல உருவாகிற ஃபெட் தான் பிரதானம். நம்ம எடுக்கிற ஃபெட்டை விட உடம்புல உருவாகிற ஃபெட் தான் அந்த கலங்களுக்குள்ள வந்து அடைக்குது. அப்போ அந்த உடம்புல உருவாகிற ஃபெட்டுங்கிறது பிரதானமாக உருவாகுது என்னத்துல இருந்தால் குளுக்கோஸ்ல இருந்தான். சரி, அந்த மாப்பொருள், அதாவது உடம்புல உருவாக்குற ஃபெட்டை சொல்றது எண்டோஜினஸ் ஃபெட்டுன்னு சொல்லி, அதான் கலங்களுக்குள்ள உற்பத்தி ஆகிறது. இப்போ எக்ஸோஜினஸ் ஃபெட்டுன்னு தான் நம்ம வெளியில இருந்து எடுக்கிற எண்ணெய் சாப்பாடு, கொழுப்புகள். அது வந்து எல்லாம் வந்து உறிஞ்சப்படும் இல்லை, அதில் மலத்தொடையெல்லாம் வெளியாகும். ஆனால் கார்போஹைட்ரேட்டும், அதாவது மாப்பொருள்னு சொல்கிறோம் நம்ம, சோறு, என்ன மாவால் செய்த உணவுகள், அப்படி இடியாப்பம், புட்டு, ரொட்டி, பேக்கரி ஐட்டங்கள், அப்படி மாவால் செய்கிற உணவுகள். அப்போ அதே மாதிரி இனிப்புகள், இனிப்பு பதார்த்தங்கள், இனிப்பால் செஞ்ச உணவுகள், இப்போ இதெல்லாம் வந்து டிரெக்டாக குளுக்கோஸை தான் நம்மளுக்கு சமைப்பாடு குளுக்கோஸை தான் தரும். அது வந்து பூரணமாக உடம்புக்குள்ளே உறிஞ்சப்படுறது. குளுக்கோஸ் வந்து பெருமளவுக்கு கழிவாக போகிறல. அப்போ அது உடம்புல ஃபுல்லாக எடுத்துடும். அப்போ நம்ம எடுக்கிற கார்போஹைட்ரேட்டும் குளுக்கோஸும் கிட்டத்தட்ட கூட உறிஞ்சப்பட்டு உடம்புக்குள்ளே போயிடும். போனால் அது வந்து தேவைக்கு அதிகமான அவ்வளவு என்ன செய்யும் சொல்லி சொன்னால் உடம்புல வந்து வேறு வேறு வடிவங்கள் சேகரிக்கப்படும். அதில் ஈரல்ல கிளைகோஜனா கொஞ்சம் சேமிக்கப்படும். அதுக்கும் அங்கால மேலதிகமாக இருக்கிறது எல்லாமே என்ன செய்யும் சொன்னால் கொழுப்பு உற்பத்திக்கு போகும். அந்த குளுக்கோஸ் வந்து கொழுப்பு உற்பத்திக்கு போகும். அப்போ அதால் நம்மளோட உடம்புல வந்து அதிகமாக கொழுப்பு வந்து உருவாகுது. அதான் பிரதான காரணம். அப்போ நாங்கள் வந்து வெயிட் குறைக்கணும்னா பிரதானமாக நாம எல்லாரும் சொல்கிறோம்னா நாங்கள் என்ன சாப்பாடுலாம் சாப்பிட்றது சார்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் வெயிட் குறைக்கணும்னா ஸ்வீட்ஸ் விடணும். இனிப்பு ஸ்வீட்ஸ் தான் டிரெக்டாக வந்து கலோரி கூட தானே. அப்போ டக்குன்னு எங்களோட உடம்புல வந்து கொழுப்பாக மாறிடும். அப்போ நாங்கள் எங்களோட இனிப்பு பதார்த்தங்களை குறைக்கணும், அல்லது கிட்டத்தட்ட இனிப்பை விடணும். ஓவர் வெயிட்னு சொல்லிச்சுன்னா இனிப்பு சாப்பிடாமக்கு இனிப்புக்கு பதிலாக நாங்கள் பழங்களை சாப்பிடலாம். அதில் இருக்கிறது வந்து ஃப்ரக்டோஸ், பழ வெல்லம் வந்து ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸ் இல்லை. அப்போ அதனால் நம்மளுக்கு அந்த ஃப்ரக்டோஸ் வந்து கொழுப்பு உற்பத்திக்கு போக மாட்டான். அப்போ பழங்களை சாப்பிடலாம். மற்றது வந்து மாப்பொருள் உணவுகளுக்கு பதிலாக நாங்கள் வந்து பிரதானமாக அந்த கடலை, பயிறு, அதுகளால் தானியங்களால் மற்ற தானியங்களால் செய்த உணவுகளை வந்து எங்களோட உணவில் மாற்றி அமைக்கணும். அப்போ அந்த கார்போஹைட்ரேட் அளவை குறைக்கணும். இப்போ இந்த வெயிட் கூடினாக்கள் வெயிட்டை குறைக்கிறதுக்கு பிரதானமாக சொல்கிறாங்க உணவு தட்டில் காவாசி, அதாவது உணவு தட்டில் நாங்கள் 1/4 பங்குக்கு தான் மாப்பொருள் இருக்கணும். அப்போ 1/4 பங்குன்னு சொல்ல போல உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அதாவது ஒரு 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 அகப்ப சோறு தான் சாப்பிடலாம், அதில் ஒரு 4 இடியாப்பம். ஓ வெயிட்டான ஆட்கள் மாப்பொருளை குறைக்கணும். ரைஸை வந்து ஒரு பிளேட்ல காவாசிக்கு, அரைவாசிக்கு வந்து கிட்டத்தட்ட மரக்கறி உணவுகளை மற்ற கறி அதுகளை கூட சாப்பிடணும். அது புரத உணவுகளையும் நாங்கள் கூடுதலாக இந்த தாவர புரத உணவுகளை சாப்பிடலாம் அதிகமாக. அந்த விலங்கு புரதங்களை குறைச்சி, ஏன்னா விலங்கு புரதங்களில் வந்து கொழுப்பு கூட, தாவர புரதங்களில் வந்து கொழுப்பு குறையும். உதாரணமாக இப்போ பருப்பு, கடலை ஐட்டங்கள் என்ன. அடுத்தது இப்போ மீனில் வந்து இப்போ இறைச்சி வகைகளை விட மீனில் வந்து கொழுப்பு குறையும். அப்போ நெத்தலி கருவாடு, நெத்தலி மீன், அப்படி அந்த ஆரோக்கியமான அந்த மீன் வகைகளை நாங்கள் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலாக அது வந்து வெயிட் குறையும். அந்த வெயிட் வந்து திடீர்னு அப்படி குறைக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா உங்களோட பொடி வந்து அந்த திடீர்னு அப்படி குறைக்கக்குள்ள உங்களுக்கு சில சோர்வுகள், ஏழாத தன்மையெல்லாம் வரக்குள்ள நீங்கள் இடையில என்ன செய்வீங்கன்னா விட்டுருவீங்க அந்த உணவு கட்டுப்பாடாக. படிப்படியாக ஒரு மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ முக்கால் கிலோ வெயிட் குறைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் செட்டப் பண்ணிட்டு போனால் ஒரு 1 இயருக்கு அப்படி ஒரு 8-10 கிலோ குறைக்கலாம். அப்போ ஒரு 2-3 இயர்ஸ் இப்போ சில டைமில் சில ஆட்கள் 100 கிலோ எல்லாம் இருக்காங்க, 95 கிலோ அப்படி வெயிட்டான ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸுக்கு பிளான் பண்ணி எங்களோட வெயிட்டை குறைக்கிறதுக்குரிய பிளான் பண்ணணும். அப்போ பிரதானமாக நான் சொன்ன மாதிரி இந்த இனிப்பையும் மாப்பொருளையும் வந்து குறைக்காமக்கு வெயிட்டை குறைக்கலாம். சிலர் வந்து சாப்பாடுகளை குறைய சாப்பிட்றாங்க. அந்த இடத்தின் இப்போ பசிச்சோன்னு என்ன செய்கிறாங்கன்னா இடை சாப்பாடுகளுக்கு அதிகமாக பிஸ்கெட் சாப்பிட்றாங்க. பிஸ்கெட் ஐட்டங்களை டீயோட சாப்பிட்றாங்க. அதில் வந்து கலோரி கூட. அப்போ அந்த இடத்தீன்களுக்கு சாப்பிடணும். கடலை, பயிறு, அந்த நட்ஸுகள், அந்த ஃப்ரூட்ஸுகளை, அந்த வெஜிடபிள் சூப், அது அப்படி ஏதாவது தான் சாப்பிடணும் ஒழிய அந்த கலோரி கூடின அந்த மாவால் செஞ்ச இப்போ பேக்கரி ஐட்டங்களை ஈவினிங்கில் சாப்பிட்றேன், சரியானே. அப்போ சோட்டிஸ்களை சாப்பிட்றேன். இதெல்லாம் வந்து மாவால் செய்த உணவு. அப்போ எங்களோட கலோரியை வந்து அது கூட்டும்.
அப்ப அதனால வந்து நாங்கள் இடத்தீன்னு சொல்லி ரைஸை குறைச்சி போட்டு பசி வருதுன்னு போட்டு இடத்தீனுக்கு வேற இந்த சின்ன சின்ன உணவுகளை சாப்பிட்றது. இப்போ சாக்லேட் ஐட்டங்கள், ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து சின்ன பீஸாக இருக்கும், ஆனால் கலோரி கூட, அது அவ்வளோ தனியாக செறிவான குளுக்கோஸ். ஆகவே இவங்க நினைக்கிறேன்னா நம்ம சின்ன சாமான் தானே சாப்பிட்றது, சின்ன ஒரு துண்டு தானே சாப்பிட்றதுன்னு நினைப்பாங்க. ஆனால் கலோரி கூட. அப்போ அது வந்து எங்களோட வெயிட்டை கூட்டும். அப்போ பிரதானமாக நாங்கள் உணவை வந்து கட்டுப்படுத்தணும். மற்றது வந்து நாளாந்தம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உடற்பயிற்சி இருக்கணும். அதாவது நாங்கள் எடுக்கிற உணவுல இருக்கிற எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கலோரியை வந்து பேர்ன் பண்ணணும். பேர்ன் பண்ணினா நாங்கள் அந்த கொழுப்பு உற்பத்திக்கு அந்த குளுக்கோஸ் போக மாட்டா, சக்தியாக விரயமாகும். அப்போ நம்ம பெண்களை பொறுத்தவரை வீட்டுகளில் சில வேலைகளை வந்து அவங்க கைகளால் அவங்கள நடந்து சில ஒர்க்குகளை செய்யணும். செய்து அந்த கலோரியை வந்து எரிக்கிறதுக்குரிய செட்டப் பண்ணணும். பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் வெயிட் அப்படியே கூடி தான் இருக்கும். வெயிட்டால் வார மற்ற உபாதைகள் அவ்வளவும் அப்படி ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அப்போ அதனால பிரதானமாக உணவு, மற்றது உடற்பயிற்சி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி ரெகுலர் பேசிஸில் வந்து செய்துட்டு போனால் எங்களுக்கு இந்த சோர்வு இல்லாமக்கே நம்மளோட வெயிட்டை நாங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம்னு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.